Hello hello.
Wow, beautiful lady, wonderful lady, ஒன்னே முக்கா புல் லேடி. அப்படியே கால் காலாக கூட்டிகிட்டே போகும். ஒன்னே முக்கால், ரெண்டு, ரெண்டே கால், ரெண்டரை, மூணு, அப்படி போயிட்டே இருக்கும். இருக்க இருக்க டெவலப் ஆகுதானே சகஜம். அப்புறம் சுரேஷ்,
ஆ அண்ணே எப்படி?
என்ன பொம்பளை பிள்ளை வச்சு தொழில் பண்ணுறீங்களா?
ஆமாம், தொழில் தான் பண்ணிட்டு இருக்கான்.
எப்படி போகுது?
ஆட்டத்தை பிள்ளை ஆட சொல்லி தொழில் பண்ணிட்டு இருக்கான்.
நல்லா போகுதா?
நல்லா வசூல் ஆகிட்டு இருக்கு.
இல்லை நல்லா போகுதான்னு கேட்டேன்.
நல்லா போல கொஞ்சம் சுமாராக போயிட்டு இருக்கு.
ஏன்?
அப்படி டல்லா இருக்கு வியாபாரம்.
ஓஹோ, தொழில் டல்லா இருக்கா? நான் வந்துட்டேன்ல, இன்னும் ஜே ஜேன்னு போகும்.
சூடு பிடிக்குமா?
சூடு இப்போ பிடிச்சிட்டு தான் இருக்கு, வெய்ய காலமா இல்லையா? ஹாய் ஹாய், போயிட்டு வந்தியா?
ஹாய். ஹ யோ, எங்கே போனேன்?
ஹாய்னே ஹாய் போயிட்டு வந்துட்டான்னு கேட்டேன். என்ன தப்பா?
நீங்க ஹாய்னு சொன்னீங்க, நானும் ஹாய்னு சொன்னேன், அவ்வளோதான்.
ஓஹோ, நல்லா இருக்கியா?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இருக்கேன்.
ஆ நல்லா இருக்கேன்.
நீ எப்படி இருக்க? இருக்கணும், நல்லா இருக்கணும்.
இருக்கணும். யா ஆ நல்லா இருக்கேன்னு தானே உங்களை சந்திக்கிறேன் இன்னைக்கு. ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப சந்தோஷம்.
நல்லது.
ஆ
நீங்கள் இந்த மாதிரி தொழில் பண்ணுறீங்களா?
எப்படின்னா? ஆமா, தொழில் பண்றோம்.
சரி. இல்லை, எங்கள் ஊரில்
உங்க ஊர்ல?
nadagam ஒன்று போடணும்.
சரி.
நம்மகிட்ட தான் பொறுப்பு பிடிச்சிருக்காங்க.
ஆ
பயில பூரா உன்னை தான் போடணுங்கிறாங்க.
என்ன எங்கிட்டயா? யாரு சொல்லிட்டாங்களா?
இளவட்டம் பூரா சொல்லிட்டாங்க. வினோதனியை தான் வினோதமாக போடணும்னு முடிவாக இருக்காங்களாம்.
முடிவு பண்ணிட்டாங்களா?
ஆமாம், நாடகத்துக்கு தாயா.
நாடகத்துக்கு தானே?
வேற என்ன நினச்சிய?
இல்லை வேற எதை மாதிரி பேசுன மாதிரி தெரிஞ்சிச்சே.
ஏன் பேசுனா என்ன பண்ணுவிய?
பேசக்கூடாதுல்ல.
ஏன் பேசுனா
என்னங்க அத்தனை பேரும் போடுறப்ப நீங்க எதுக்குங்க இருக்கீங்க?
அப்போ நான் போடவா?
நீங்க போடத்தானே பாட்டு பாடத்தானே வந்திருக்கோம், இங்க ஆடத்தானே வந்திருக்கோம்.
இங்கே வாய்க்கு வாய் பேசாத.
ஆ வாய்க்கு வாய் நீங்க பேசாதீங்க, நான் பேசணும், நீங்க பேசக்கூடாது.
நான் பேசணும், நீ பேசக்கூடாது. பொம்பளை அடங்கி போகணும்.
ஆம்பளை அடக்கமா போகணும்.
ஏய், ஆம்பளை ஆள பிறந்தவன்,
ஏ பொம்பளை வந்து ஆள பிறந்தவ, அடங்கி போற சரித்திரமே கிடையாது பொண்ணு.
பொம்பளை அடங்கித்தான் போகணும். உங்க வேகமெல்லாம் அடுப்படியோட சரி.
உங்க வேலைமெல்லாம் உங்க கூட வச்சுக்கிங்க.
சரி, கண்ணதாசனே சொல்லியிருக்கான், ஆத்திரம் என்பது பெண்களுக்கெல்லாம் அடுப்படி வரைதானேன்ட்டான்.
என்ன சொன்னாரு? சரி.
ஒரு ஆதிக்க நாயகன் சாதிக்க வந்தால் அடங்குதல் முறைதானேங்கிறான்.
ஆ அப்படியா?
நான் ஆதிக்க நாயகன் ஆள வந்திருக்கேன், அடங்கிப்போ, பேசாத.
ஆ சரி. ஆ பொம்பளைனா பொண்ணுனா வந்து பூமாதேவி மாதிரி, யாருக்கு அடங்குறதுலாம் தேவை தேவையில்லை. நீங்க போறது நடந்து போறத எங்களை வச்சுதான் நடந்து போறீங்க. இந்த பூமாதேவி இல்லைன்னா நீங்க நடக்கவே முடியாது.
இங்க யாரா கொடுமைய, இப்படி ஒரு வழக்கை யாருமே சொன்னதில்ல.
சரிபியா? ஆமா, ஒரு நொடியில கவுத்தோம்னா எல்லாம் உள்ள போயிருவிய.
அப்ப நீங்க பூமாதேவி தாங்குறீங்க.
ஆங்க பூமாதேவி ரொம்ப பொறுமை பொக்கிஷம், பொங்கிட்டா அழிஞ்சு போயிரும், அப்புறம் இருக்காது.
உங்களை நீங்க உங்க மேலதான் நாங்க நடக்கிறோம்.
ஆமா, ஏய் மேல இல்ல, பூமியில.
ஆமா ஆமா, அவங்க மேல நடந்து போறேன்.
ஆ ஆமா தாங்குறோம்.
பூமாதேவி நம்ம தாங்குறாங்களாம். வீட்டு வீட்டுக்கு போர் போடுறாங்களே, உங்களை தானே போடுறாங்க.
ஆ போர் போடுறாங்கதான்.
ஒரு அடிக்கு ஒரு போர் போடுறேன், சொர்ரு சொர்ருன்னு தண்ணி வருதா?
ஆ தண்ணி வந்து பூமியில இருந்து மேல வருதியா?
அப்ப தண்ணி குறையா,
பூமி இருக்கிறனாலதான் போரே போட முடியுது உங்களால.
தண்ணி வருது.
வருதுல, தண்ணி இல்லாம எப்படி குடிப்பீங்க?
தண்ணி என்னைக்கு
ஆ ஆ
இந்த தண்ணி உங்க பூமியில இருந்தா வருது?
வருது. ஆமா,
பூமிக்கு தண்ணி எங்கிருந்து வருது?
பூமிக்கு தண்ணி எங்க இருக்கு? அடியில இருந்து வருதியா?
அந்த அடியில தண்ணி எப்படி போச்சு?
எப்படி போச்சு?
மேல வர்ண பகவாங்க எங்கிற ஆம்பளை இருக்கான், அவன் மழை பெஞ்சாத்தான் இந்த நிலத்தடி நீர் உறிஞ்சி உள்ள வச்சுக்கிட்டு வெளியே கொபக்கு கொபக்குன்னு கக்கும்.
கடவுள் ஒருத்தர் இருக்காரு. மழை பெஞ்சாதான். ஆ
மேல இருந்து நாங்க தண்ணி விட்டாத்தான் கீழே இருந்து உங்க தண்ணி வெளியே வரும்.
சரி. ஆ வராதோ?
இல்லைனாக்கா எங்கிட்ட இருந்து வரும் உங்க தண்ணி? தெரியுதுல்ல?
ஆ என்ன தெரிஞ்சுக்கிற?
ஒன்று தெரிஞ்சுக்க, ஆம்பளை பையிட்ட போட்டி போட்டு ஜெயிச்சதா சாதிக்கிறதுக்கு ஒரு பொம்பளை எந்த காலத்துலையும் சரித்திரத்தில் இடம் இல்லை, அடங்கி தான் போகணும்.
ஆ ஆ பொம்பளை கிட்ட வந்து என்னைக்குமே போட்டி போடாதீங்க ஐயா.
ஐயா
பொம்பளை இல்லைன்னா நீங்க இல்ல.
என்ன இல்லை கேளு, ஒன்று தெரிஞ்சு
வீட்டுக்கு நீங்க எத்தனை பேரோட பேசி சிரிச்சிட்டு போனாலும் பொம்பளைய போய் வீட்டுல போய் பொண்டாட்டிய பார்த்தா தாயே அது ஒரு சந்தோஷம்.
தேவையில்லை,
அவ இல்லைன்னு வச்சுக்கிறீங்களே, தேவையில்லையா?
வேண்டாம்.
வேண்டாமா?
பொண்டாட்டி கட்டினா தானா சந்தோஷம்?
ஆ ஆ கட்டாதவனுக்கு ஆயிரம் விடா.
கட்டினவனுக்கு ஒரு வீடு, கட்டாதவனுக்கு பல வீடு.
ஓ, அப்ப பழைய வீட்டுல தான் நீங்க இருப்பீங்களா?
நாங்கள் எங்கேயும் போவோம், எங்கேயும் வருவோம்.
அப்படியா?
பொண்டாட்டி தயவு வேண்டாம்.
வேண்டாம்.
பொண்டாட்டி கட்டாம இந்த உலகத்துல வாழ்ந்தவனே கிடையாதா?
இல்லையே, பொண்டாட்டி கட்டாம தான் வாழ்வோம் எல்லாம்.
அப்படி சொல்லாதீங்க. பொம்பளை தயவு இல்லாம வாழ்ந்து இந்த உலகத்துல சாதிச்சிருக்கேன். எத்தனை பேர் சொல்லவா?
யாரு யாரு?
இந்த உலகத்துக்கே பேரும் புகழும் கொடுத்தாரு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம்.
ஆ
அவர் கல்யாணம் பண்ணாரா? அவருக்கு பொண்டாட்டி இருக்கா?
அவர் பிரம்மச்சாரியா இருந்துட்டு போயிட்டாரியா?
முத்துராமலிங்க தேவர் கேளுமா, முத்துராமலிங்க தேவர் கல்யாணம் பண்ணாரா?
இல்ல.
இல்லை இல்லை.
ஆ
விவேகானந்தர் கல்யாணம் பண்ணாரா?
இல்ல.
இல்லை இல்லை.
ஆ
அவங்கெல்லாம் வாழ்ந்து சாதிக்கலையா? விவேகானந்தர்கிட்ட ஒரு பொண்ணு வந்து கேட்டாளாம், உங்களை மாதிரி ஒரு அறிஞர் அந்த உலகத்தில் நான் பார்த்ததே இல்லை.
என்ன கேட்டா? சரி.
நான் என் வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு சொல்கிறேன், உங்களுக்கு நான் ஒரு புள்ள பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் என்னோட கூடி எனக்கு ஒரு குழந்தைய கொடுங்கன்னு கேட்டாளாம்.
ஆ சரி. ஆ கேட் ஆ
பொம்பளை வெக்கத்தை விட்டு கேட்டா. ஆனால் விவேகானந்தர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
அம்மா, நீ எதையோ பார்த்து எதையோ நினச்சி என் மேலே ஆசைப்பட்டுட்ட, உனக்கு தேவை என்ன?
ஆ என்ன?
என் மூலியமா ஒரு குழந்தை வேணும்னு நினைக்கிறேன், என்ன மாதிரி ஒரு குழந்தை வேணும்னு நினைக்கிறேன், என்ன மாதிரி உனக்கு குழந்தை வேண்டாம், என்னையவே உன் குழந்தையா நினச்சிக்கன்னார்.
ஆ சரி. ஆ ஆ
எவ்வளோ பெரிய அறிஞர் பார்த்தியா? அப்படியெல்லாம் ஒரு ஆண்மகன் அந்த உலகத்தில் வாழலையா?
வாழுவாக எல்லா ஆம்பளையும் நான் குத்தம் சொல்ல கிடையாதுல்ல, சில பேரை தான் சொல்றேன்.
அப்புறம் ஆனால் ஒன்று சொல்ல, ஏன் அதை சொல்றேன்னா, ஆயிரம் குட்டிச்சவரை தாண்டினாலும் ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை அப்படி இல்லை.
ஏன் சொல்றீங்க? ஆம்பளை. ஆ ஆ சரி.
கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ளை. ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம் அன்னைக்கு எழுதிட்டேன்.
ஆ ஆ சரி.
எனக்கு ஒரு முழம், உனக்கு பதினாறு முழம். ஏன்னா சேலை கட்டணும் பதினாறு முழம், நான் ஒரு முழம் கோமணத்தோடு அலைஞ்சிருவேன், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ சரி.
இது ஏன் நான் சொல்றேன்னா, நல்லா புரிஞ்சுக்க.
ஏன் சொல்றீங்க? ஆ.
ஆம்பளை ஆயிரம் குட்டிச்சோறு தாண்டான்னு சொன்னனே, எங்கே போனாலும் ஆம்பளை ஆம்பளையே வந்துடுவான்.
ஆ சரி.
பொம்பளை அப்படி இல்லை. கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ளை.
யா சரி.
கோடி துணிங்கிறது எப்போ?
எப்ப?
ஒரு செலவு பண்ண வரைக்கும் தான்.
ஆ சரி.
அப்புறம் அது பழைய துணி தான். நீ குமரின்னு சொல்றது எது வரைக்கும்?
எது வரைக்கும்?
ஒரு புள்ள பக்கம் வரைக்கும் தான்.
ஆ
அப்புறம் நீ கிளவிதான். எண்பது வயசுலையும் நரச்ச மேசியை முறுக்கி விட்டு மணவரையில் மாப்பிள்ளையா உட்கார்றதுக்கு ஆம்பளை தயார். ஆனால் உன்னை எண்பது வயசுல கிழட்டு முண்டையா மூளையில போட்டிருப்பாங்க. நல்லது கிட்ட கூட கூப்பிட மாட்டாங்க. நீயே வர்றது கூச்சப்படுவ. அதில் தெரிஞ்சுக்க ஆம்பளை எங்க நிற்கிறான்னு தெரியுதா?
ஏன் பொம்பளைய கல்யாணம் பண்ணாம யாருமே இருந்த சரித்திரமே இல்லையா?
நான் அதை சொல்லலையே.
ஆ நீங்க தான் சொல்றீங்க ஆம்பளைய வந்து நாங்க கல்யாணம் பண்ணாம இருந்துருவோம் அப்படின்னு சொல்றீங்க.
நீ பண்ணு பண்ணாம போ. நீ தான் சொன்ன பெண் தயவில்லை.
நீங்க எத்தனை கல்யாணத்தனம் பண்றோம்னு யாருக்கு தெரியும்? கல்யாணமே பண்ணாம அப்படியே பொக்கிஷமா யாருமே இருந்துட்டு போற அந்த காலத்துல.
களவாணித்தான் நாங்கள் பண்ணுறோம் தான்.
ஆ அந்த பொம்பளை எடுத்தானே கல்யாணத்தனம் பண்றீங்க.
அம்மா நான் கல்யாணம் களவாணி தான் நாங்கள் பண்ணுற ஆள் தாம்மா.
ஆ ஆ
அம்மா உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா?
சொல்லுங்க.
அறிஞர் அண்ணாதுரை மேலேயே இந்த மாதிரி கிசுகிசுப்பு வந்துச்சு.
ஆ சரி.
அப்பவே பத்திரிகையில போட்டேன், அண்ணாதுரை அவர்கள் ஒரு பெண்ணோட தொடர்பாக இருக்காராம் அப்படின்னு சொல்லி போட்டார்.
அப்பவே ஆ
அண்ணாதுரை என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
நானும் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல, அவளும் படிதாண்டா பத்தினியும் அல்லன்ட்டான்.
ஆ சூப்பர் சூப்பர்.
முடிஞ்சு போச்சுல்ல?
முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு.
இதுல என்னம்மா இருக்கு உனக்கு தெரிஞ்சுக்க.
சூப்பர். ஆ
ஆம்பளை பையில வீட்டுல இருந்து வெளியில போகும்போது பெத்தவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன சொல்லுவாங்க?
டேய் பார்த்து போயிடா, சேராத சமூகத்தை சேர்ந்து கெட்டு போயிடாத, கெட்ட பழக்கத்தை பழகிறாத, அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
பொம்பளை பிள்ளை தான் வீட்டை விட்டு வெளியே போகுது, அடியை சண்டாளி ஊரு கெட்ட கிடக்கடி பார்த்து போ, எங்கேயும் போய் எவன்ட்டையும் வாயில வயிற்றுல வாங்கிட்டு வந்துடாதேன்னு சொல்லுவான்.
ஆ சரி.
ஆம்பளை எவனையாவது வாயில வயிற்றுல வாங்கிட்டு வரான்னு சொல்ல மாட்டான், எவனுக்கும் வாயில வயிற்றுல கொடுத்துட்டு வந்துடாதேன்னு தான் சொல்லுவானே தவிர
உங்களையும் ஒரு பெத்தது தாயி, என்னையும் ஒரு பெத்தது தாயி. அதுக்காக எல்லாரையும் தப்பு சொல்ல முடியாதுல்ல.
மறுக்கலை மறுக்கலையே.
ஆ ஆமா, பெண்ணுதான்.
என்ன பெற்றவ தாய் தான் இல்லைன்னு சொல்லலையே, அவளும் பெண்ணுதான், நான் மறுக்கலையே. ஆனால் நீதி அவளுக்கும் ஒண்ணுதான்.
அவளுக்கு ஒண்ணுதானா?
அதைத்தான் நக்கீரன் அன்னைக்கே சொன்னேன், என்னை பெற்ற தாயாக இருந்தாலும் இந்த உலகத்தை ஆளும் அன்னை பராசக்தியாக இருந்தாலும் அவளுக்கும் இதே தான்டா நீதின்னா.
ஆ என்ன சொன்னாரு? ஆ
அந்த வம்சத்துல வந்தவங்க நாங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்க, வேலி மேல சேலையை போட்டாலும் சேலை மேல வேலியை போட்டாலும் கிளியறது சேலைதான்.
என்ன தெரிஞ்சுக்க? ஆ சரி. ஆ ஆ
நான் வேலி, நீ சேலை, நீ தான் கிளியுவே தவிர நான் கிளிய மாட்டேன்.
சரி. அதெல்லாம் அப்பாயா, இப்பெல்லாம் கிடையாது.
ஏன்
ஆயிரம் தத்துவம் நீங்க சொன்னாலும் பெண்களுக்கு எங்கேயுமே ஒத்து போகாது. இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு.
என்ன செய்றீங்க அப்படி?
நீங்க இல்லாமையே பெண்கள் வந்து குழந்தையெல்லாம் பெற்றுக்கிறதுல காலங்கள் இப்படி கம்ப்யூட்டர் காலம் ஆகி போச்சு.
எப்படி எப்படி
நீங்க இல்லாம நான் குழந்தையெல்லாம் பெற்றுக்கிற முடியுது இப்ப உள்ள காலகட்டத்தில்.
என்னம்மா அது ஆச்சரியமா?
நீங்க அப்ப இருந்த ஊர்ல நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அப்படி கிடையாது.
இரு இருமா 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 எந்த காலத்துலையும் ஒரு ஆணுடைய தயவு இல்லாம பொம்பளை புள்ள பக்க முடியாது.
ஆ ஏன் முடியாது? இருக்குதே.
எப்படி வைப்பீங்க?
ஏன் இல்ல? ஊசி போட்டு இந்த காலத்துல குழந்தைய பெத்துக்கிறோமே.
பைத்தியம்.
என்ன பைத்தியம்?
இன்னும் உனக்கு உலக நடப்பு தெரியல.
என்ன தெரியல?
நீ ஊசி போட்டு குழந்தை வைக்கலாம்.
ஆ
ஊசிக்கு மருந்து எங்கிருந்து வருது?
எங்க இருந்து வருது?
அது எங்க மருந்துதா?
உங்க மருந்தா?
என்னை மாதிரி ஒரு ஆம்பளையோட மருந்துதான் உங்களுக்கு செலுத்துவானே தவிர சும்மா வேற மருந்தை செலுத்தினா புள்ள பிறக்காது.
ஆ சரி.
கண்ணுக்குட்டி தான் பிறக்க போறான். மாட்டாஸ்பத்திரி போனீங்கன்னா அந்த மருந்தை செலுத்தினா கண்ணுக்குட்டி தான் பிறக்கேன், மனுஷ புள்ள பிறக்குமா?
ஆ ஆ ஆ
தெரிஞ்சுக்க. நீங்கெல்லாம் பால் மாதிரி, நாங்க நாங்க தயிர் மாதிரி.
நாங்க பால் மாதிரி, தயிர் மாதிரி நீங்க.
எங்க உரண்டா தயிரில் நீங்க பத்தண்டா பாலை ஊற்றினாலும் தயிர் தயிராத்தான் இருக்கும்.
ஆ சரி. ஆ
ஆனால் உங்கள் உரண்டா பாலில் நம்ம ஒரு பிட்டு தயிர் விழுந்துச்சுன்னா உங்கள் பால் பெருத்து போகும்.
ஆ ஆ அது பால் இருந்தா தாயா உன்னோட்டு விழுகும். பாலே இல்லைன்னா எதுலையா கொண்டு ஊத்துவ நீ?
நான் சொல்றது உனக்கு விளங்கலையா?
என்ன விளங்கல? நல்லா விளங்குதே.
பால் இருக்கா இல்லையான்னு கேட்கல, நீ பால் மாதிரி கெட்டு போறது நீ தானே தவிர ஆம்பளை கெட்டு போக மாட்டான்.
ஆ நான் பால் மாதிரி. ஆ
ஏன்னா அந்த அமைப்பை ஆண்டவே உங்களுக்கு படைச்சுட்டான்.
படைச்சு விட்டான்.
நாங்கள் என்ன செய்ய முடியும்?
ஒன்றும் செய்ய முடியாது.
அதனால ஆணுக்கு அடங்கி போ, அதுதான் நல்லது.
ஆணுக்கெல்லாம் அடக்கலாம் முடியாது.
நீ வீம்பு பண்றீல, நான் செய்யற செஞ்சு விடுவியா?
என்னது? நீங்க செய்யறத நானும் செய்வேன்.
இங்கே சுரேஷ் மாட்டிக்க போறான் அந்த பிள்ளை. நீ இப்போ வீம்புக்கு சொல்கிற இவ்வளோ பெரிய கூட்டத்தில் நான் செய்யறதை செய்வேன் இல்லை, செஞ்சிருவியா?
ஆ ஆ சொல்லுவேன், செஞ்சிருவேன்.
நான் நினச்சேன்னா இந்த டவுசரும் சட்டையும் கலட்டி எரிஞ்சிட்டு ஒரு கோமணத்தை கட்டி மாரியாத்தா கோயில முப்பது ரவுண்டு அடிப்பேன்.
என்ன நினைச்சனா? ஆ சரி. ஆ அடிப்பேனே.
நீ அடிப்பியா? என்ன அடிப்பன?
நானும் வந்து ஒரு சட்டியை போட்டு ஒரு பாடியை போட்டு நானும் அடிப்பையா?
சட்டி சட்டியும் பாடியும் போடக்கூடாது, கோமணம் கட்டணும்.
இப்ப வருவோமையா நாங்கள? ஆ ஏன் அதே கோமணத்தையும் கட்டிக்கிறோமே, ஏன் கட்ட மாட்டோம்? அதையும் கட்டிட்டு வருவோம். அந்த காலமெல்லாம் பெண்கள் வந்து அச்சப்பட்டு கூச்சப்பட்டுலாம் இருக்கிற காலங்கள் இதுக்கு இல்ல.
டேய் தர்மலிங்கா, என்னடா அவ இறங்கி அடிக்கிறா?
நான் வருவேன்
டேய் இவ கோமணம் மட்டும் இல்லடா, மொட்டை குண்டியா கூட வருவாடா.
நீங்க ஏறி அடிங்க.
வருவேயா, போட்டின்னு வந்துட்டா வருவேன்.
என்ன சரி போட்டின்னு சொல்லிட்டில.
ஆ
இப்போ நான் ஆம்பளை, நான் நினச்சேன்னா பொண்டாட்டி செத்தா கூட மசுறு ஒன்று வச்சுன்னு போவேன்.
ஆ ஆ ஆ சரி
எண்ணி ஏழாம் நாள் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுவேன்.
சரி.
எக்க அக்க மக்க இருக்கவன் கேட்பேன், என்னடா பொண்டாட்டி செத்து ஈரங்காயில அதுக்குள்ளே அவனுக்கு ஒரு பொண்டாட்டி கேட்குது அப்படின்னு கேட்டான்னா நைஸாக அடிப்பேன்.
ஆ ஆ ஆ சரி.
எனக்காகவா அந்த பொண்டாட்டி, இந்த புள்ள விட்டு எனக்கு ஒரு தாய் வேணுமேனு அப்படின்னு அடிச்சு விடுவேன்.
அடாடாடாடா அடாடாடா. சரி.
எங்க நீ அடிச்சு விடுவாப்பா?
விழுவனே.
அடிச்சு விடுவியா?
ஆமா, புருஷன் செத்து போயிட்டா நானும் வேற புருஷன் கட்ட முடியுமையா இப்போ உள்ள காலகட்டத்தில்?
ஆ
அதுக்காக புருஷனை வந்து பெக்கையில வந்து எங்களை வந்து புருஷனோடய சேர்த்தா பெற்றுட்டு வந்தா இல்லை, இடையில வந்த புருஷன் தானே. அப்ப நீங்க மட்டும் நாங்க பொண்டாடி செத்து செத்துட்டா நீங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க இருக்கலாம்.
ஆ
நாங்க கல்யாணம் பண்ணக்கூடாது எந்த சட்டம் சொல்லியிருக்கு? அது அப்ப இப்ப கட்டுவோம்.
கரெக்ட்.
ஏற்றுக்கிறேன். விதவைகள் மறுமணத்தை அரசாங்கமே ஆதரிக்குது. உன்னை மாதிரி சின்ன வயசு பிள்ளை புருஷன் இல்லைன்னா சும்மா இருக்க முடியாது.
ஆ
ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு
நம நமனா இல்ல ஆ
உன்னை சொல்லலை, நாலு பேர் வாய் நம்ம நம்மன்னு பேசும்.
ஆ கல்யாணம் பண்ணிக்கணும்.
அந்த பேச்சுக்காவது பண்ணலாம்.
ஆ
நீ ரெண்டாவது புருஷன் கட்டலாம், தப்பு இல்லை.
ஆ
ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீ சொல்ல முடியாது.
ஏன் சொல்ல முடியாது?
இப்போ நீ தான் எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி.
நானு பேச்சுக்கு சரி.
ஒரு பேச்சுக்கு உன்னை கட்டி கூட்டிகிட்டு வரேன். நெடு நெடுன்னு வீட்டுக்குள்ளே கூட்டு வர மாட்டேனே.
ஏன்?
வாசல்லையே நிப்பாட்டி செருப்பு எடுத்து
சரி.
எடுத்து
ஆ போட்டு
ஒரு ஓரமாக போட்டுட்டு பழைய கட்டை விளக்கமாற எடுத்து பயப்படாத பர பரன்னு கூட்டி விட்டுட்டு சாணியை கரைச்சி, ஒன்றும் இல்லைம்மா, வாசல் வாசலை தெளிச்சு விட்டு உனக்கு ஆரத்தி எடுப்பேன்.
ஆ ஆ சாணியை கரைச்சி எதில் தெளிச்சு ஆ
மணமகளே மணமகளே வா வா, ஓ ஒத்த காலை தூக்கிக்கிட்டு வா வா, அப்படி அப்படி பாடுவேன்.
சரி.
உன்னை கூட்டிட்டு வந்து என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வீங்க?
மூத்த பொண்டாட்டி போட்டாவை பெருசாக மாட்டி வச்சு sierial பல்பெலாம் போட்டு மின்ன விட்டுருப்பேன்.
மாட்டுங்க. ஆ ஆ ஆ
உங்ககிட்ட காட்டுவேன், இங்கே பாருமா, இவ தான் உங்கள் அக்கா, அவள் இருந்த இடத்துல தான் நீ குடும்பம் நடத்த போகிற, அவளை கும்பிட்டுக்கிட்டு வா அப்படின்னா அந்த உலகம் அதை ஒத்துக்கிறோம்.
சரி. ஆ சரி. சரி.
நீ புருஷன் செத்துட்டான்னு ரெண்டாவது புருஷனை கட்டிட்டு வரும்போது மூத்த புருஷன் போட்டாவை பெரிய கட் அவுட் மாதிரி அடிச்சு வச்சு ஒரு மாலையை போட்டு, என்னங்க இவர் தான் உங்கள் அண்ணன், அவர் செஞ்ச இடத்துல தான் நீங்கள் செய்ய போறீங்க, அவரை கும்பிட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பாரு.
ஆ ஆ போட்டு ஆ
செருப்பை கலட்டிக்கிட்டு பிய்ய தொட்டுக்கிட்டு அதுலேயே அடிப்பேன். சட்டார் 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 அடிப்பானா இல்லையா தாசே?
எதுல?
அங்கே தான் நிற்கிறேன் ஆம்பளை.
இப்ப ஆ ஆ
தெரிஞ்சுக்க, ஒரு ஆணுக்கு நீ அடங்கி போகணும்னு நான் சொல்ல வரல.
ஆ
ஆணுக்கு பெண் தேவை, பெண்ணுக்கு ஆண் தேவை.
தேவைதான். ஆமா, சேர்ந்தாதான் குடும்பமாகும்.
ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் உலக உற்பத்தி ஆகும். இப்போ மைக் செட்டுக்கார்ட்ட கேட்டு பாரு,
வயிற்றுக்காரன் என்னத்தை கேட்க வேணா?
எர்த்து இருக்கு, மெயின் இருக்கு, ரெண்டையும் ஜாயின் பண்ணாதான் பல்ப்பு பளீர்னு எரியும்.
ஆ ஆ அதுதான் உண்மைதானே.
எர்த்து தனியாகவும் மெயின் தனியாகவும் இருந்தா பல்ப்பு எரியுமா?
ஆ அதுக்கு தானே ஒவ்வொன்றா சேர்த்துக்கிறது.
நான் மெயின், நீ எர்த்து, ஜாயின் பண்ணணும்.
ஆ நானு பண்ணணும்
பண்ணணும்னா உன் பல்ப்பு பளீர்னு எரியும்.
பல்
உன் குண்டு பல்ப்பு எரிஞ்சாலும் என் டியூப்லைட் எரிஞ்சாலும் ரெண்டும் ஜாயின் பண்ணி தான் எரியணுமே தவிர இல்லைன்னா எரியுமா?
என்னையா வந்ததுலேருந்து சாயிண்டு பண்ணுறதுலே இருக்கிறாரு.
பரவாயில்ல, உன்னை நான் பாராட்டுறேன்.
ஆ
ஆமா, நீங்க என்ன பண்ற?
வியாபாரம் பண்ணுறேன்.
My God,
business
business தொழில்.
தொழில் பண்றியா?
தொழில்.
உன்னை நான் கெடுத்து விட்டேன் பத்தியா?
கெடுத்து விட்டீங்களா?
அட தொழிலை கெடுத்து விட்டேன் பத்தியா?
ஆமா,
நீ பண்ற தொழிலை விட்டு போட்டு நான் பேசிட்டேன். ஆமா, என்ன தொழில்?
பழம் வியாபாரம்.
ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணு, பல வியாபாரம் வேண்டாம்.
ம் பழைய
ஆஹா, இல்ல அது இல்லையா, பழம் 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 இழந்த பழம்.
ஆ பழம்னு நுனியில சொல்லக்கூடாது, நாக்க போடணும் மடிச்சு உள்ள.
ஆ ஆ எப்படி நாக்கை எங்கே போடணும்?
நாக்கு போட தெரியுமா தெரியாதா?
நாக்கு போடலாம் எனக்கு தெரியாதுயா.
அதில் நான் டிகிரி முடித்தவன்.
என்ன கெக்க பக்கம் சிரிக்கிற?
நீ ஏம்மா சிரிக்கிற? நீ ஏன் சிரிக்கிற?
தமிழுடைய அர்த்தம் தெரியுமா உனக்கு?
என்ன சொல்லுங்க.
லகரம் லகர லகரம் மூணு லா இருக்கு.
ஆ
ஆமா,
வேற சில நாக்க நுனி நுனியில போடணும்.
ஆ நாக்க பார்த்தாவே தெரியுதே. ஆ
நுனியில
அங்கே பாருமா, அங்கே பாருமா. ஆ
அந்த நுனி நாக்கு இருக்குல்ல, அது சில பல அப்படி சொல்லணும்.
ம்
பள்ளி அப்ப கொஞ்சம் மடிச்சு உள்ள இங்க ஒரு நடுவில் போகணும்.
ம் ஆ
அப்பள்ளி.
ஆ
பழம் நாக்கு உள்ள இங்க போகணும்.
ஆ
அப்ப பழம் அப்ப நாக்கு உள்ள உள்துண்டைக்கு போகணும். இது தமிழுடைய மிகப்பெரிய பெருமை.
ஆ
ஆனா அவனாவிலே எவ்வளவு வச்சிருக்கான் தெரியுமா அர்த்தம்?
என்ன வச்சிருக்காக?
ஆமா,
ஆனா ஆவனால இருந்து அக்கனா வரைக்கும் ஒரு பெரிய அர்த்தமே இருக்கு.
ஆ
ஆனால இருந்து ஆவனா, ஆனாவுக்கு அடுத்து ஆவனா ஏன் வந்துச்சு? ஆ ஆன்னு ஏன் வச்சான்? ஏன்
ஆமா, எதுக்கு வச்சான் சொல்றதுக்கு தான் வச்சான். படிக்கணும்ல, தெரிஞ்சிருக்கா வச்சாங்க.
அது இல்லடா, ஆக்கு அடுத்து ஏன் ஆ வச்சான்னா, ஆ அன்போடு இருந்தால் ஆண்டவனே உனக்கு துணை இருப்பான்.
ஆ ஆ ஆ ஆ
அதான் ஆ ஆ.
பரவாயில்லையே.
இ ஈ ஏன் வச்சா?
ஏன் வச்சாரு?
இருப்பவன் இல்லாதவர்க்கு ஈய வேண்டும், அதுக்கு தான் ஈ ஈ. உ ஊ அது ஏன் ஊ ஊ வச்சா?
ஆ ஏன் ஊன்னு வச்சாரு?
அதான்
ஓ யோ
இருமா, என்னம்மா நீ உ ஊ
ஊ ஊ
நல்லா சொல்லுமா.
ஏன் தெரியலையா? உன் ஆட போமா, ஏன்னா இது கேட்டா தெரியுங்க. ஊக்கம் அது கைவிடேல் எதுக்கு சொன்னா?
எதுக்கு சொன்னா? அதான் அதுதானா?
கையை விட.
ஊ ஊ அப்படி உண்மையோடு இருந்தால் இந்த உலகமே பாராட்டும்.
ஓ ஆ ஆ பாராட்டும்.
அதுதான். இப்போ ஏ ஏ அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஏ ஏ என்ன அர்த்தம்?
எளியோர்க்கு எல்லாம் செய்தால் ஏகமாய் நீ வாழலாம்.
ஆ
அதான் ஏ ஏ. ஓ ஓ
ஆ ஓ ஓ ஏன் என்னது?
ஏன் அதான் ஓ ஓ.
அதே கையை அங்கே போகுது. இங்க நீட்டு இப்படி சொல்ல வேண்டியதானே, கையை அங்க போகுது.
அட என்னம்மா நீ, ஒற்றுமையாய் இருந்தால் ஓங்கும் உலகம்.
ஆ
அதான் ஓ ஓ.
சூப்பர் சூப்பர்
பாத்தியா?
சூப்பர்.
இதுல ரெண்டு மூணு எழுத்து தனியா நிற்கும்.
ஆ தனியா எதுக்கு நிக்குது?
ஐ, அதுக்கு ஐ ஐன்னு வராது இல்லையா?
ஐ ஆ எப்படி வரும்?
அவு அது தனியாக தான் நிற்கும்.
நிக்கும்.
அக்கு தனியாக தான் நிற்கும். இது மூணும் மண்டக்கருவமான எழுத்தான்.
ஆ
அந்த மண்டக்கருவமான் தான் நீ தனியாக தாண்டா நிற்கணும் வாழ்க்கையில, எதோடும் சேர முடியாதுன்னு காட்டுறதுக்காகத்தான் தமிழ் எழுத்துல எவ்வளோ அர்த்தத்தை வச்சிருக்கேன்.
மூணு. ஆ ஆ எவ்வளோ அர்த்தம் இருக்குது இதுல.
அதெல்லாம் படிக்கணும், சும்மா தானா? எந்த நேரமும் அதே வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கப்பட.
நான் என்ன சொல்றேன்னா, உங்களை வந்து நான் சந்திச்சிருந்தேன்னா இதுவரை நான் நல்லா படிச்சிருப்பேன்.
ம் ம் ம்
இதுவரை சந்திச்சவங்கள எல்லாருமே யாரும் இப்படி பேசுனது கிடையாது.
ம் ம் ம்
ஆனா நீங்க இன்னைக்கு பேசியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். யூ யூடியூப்ல பார்த்தேன், நான் உங்க கூட நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா இந்த இடத்துல இன்னைக்கு வந்து நிக்கிறேன்.
சந்தோஷம். நல்லா வளர்ந்து வருவேன் ஆத்தா. நம்ம கணேசபுரம் மாரியாத்தா சன்னதிக்கு வந்திருக்க, சிறப்பாக வருவேன். நிறைய சந்திப்போம்.
ஆ
வாழ்க்கையில நல்லா உயரணும்னு ஆசீர்வாதம் பண்ணி உங்கள் வியாபாரத்தில் பல வியாபாரத்தை சொல்லாமல் பல வியாபாரத்தை சொல்லுங்க.
ஆ சொல்லவா?
கமான்.
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் செக்க செவந்த பழம் இது தேனாட்ட இனிக்கு பழம், இது எல்லோரும் வாங்கும் பழம்.
இது செக்க வந்த பழம், இது தேனாட்டம் இணைக்கும் பழம்.
இழந்த பழம் ஜலந்த பழம் இழந்த பழம்.
என்ன பழம்? பழத்தை இழந்துட்டியா?
இல்ல, பழம் இழந்த பழம்.
ஓஹோ, இழந்த.
பேரு பேரு
சீமை இழந்தையா மலை இழந்தையா?
எதையுமே இழக்கல.
இல்லைம்மா, சீமை இழந்தேன்னா அது ஒரு பழம், மலை இழந்த பழம்னா அது ஒரு இழந்த பழம்.
ஆ ஆ
இந்த இந்த உருண்டை உருண்டையாக இருக்குமே, உள்ள கொட்டை கூட இருக்கும்ல,
சின்னதா இருக்கும். ஆமா, ரொம்ப பெருசா இருக்கும், சின்னமா தான் இருக்கும்.
அமுக்குனா புழுத்தள்ளும்ல?
இல்ல, அழ பார்க்க அழகா இருக்கும்.
இல்லை இழந்த பழம் இல்லை, அமுக்குனா புழுத்தள்ளும், இழந்தலை.
ஆமா, அதை எடுத்தோம்னா
அதுக்காகத்தான் இழந்த பழத்தையும் மொச்சப்பயிரையும் இருட்டில் தான் திங்கணும். அம் அமுக்கணும்னா திங்கிறதுக்கு மனசு வராது.
ஏன் ஏன் மனசு வராது?
அது தெரியாது உங்களுக்கு, அப்புறம் சொல்கிறேன் அதை பற்றி.
சரி,
ஏ சொல்லுங்க, நான் புள்ள தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, இப்போ இது எப்படி கிலோ கணக்கா, படி கணக்கா, உலக்கு கணக்கா?
படிக்கணக்கு.
உலக்கு எவ்வளோ?
ஆமா, நூறுரூவா ஒரு உலக்கு நூறுரூவா.
ஒரு உலக்கு எவ்வளோ? ஆ, ஒரு உலக்கு நூறுரூவாயா?
ஆமா.
சரி, இப்போ உலக்க நூறுரூவாய்க்கு வித்துட்டீங்கன்னா பழத்தை எதில் அளந்து போடுவேன்?
ஆ உலக்குனா படி, படி ஒரு படி நூறுரூவா அப்படின்னு சொல்ல வந்தேன்.
சரி, அப்படியே வச்சுக்கிறோமே.
ஆ ஆ ஆ நான் படியை வந்து விற்கலையா, படியில அள்ளி கொடுக்குறேன் உங்களுக்கு அளவா.
படி நூறுரூவா, படியை நூறுரூவாய்க்கு வித்துட்டேன், பழத்தை அப்புறம் எதில் அளந்து போடுவேன்? ஆ, ஓஹோ, அதாவது பழம் என்னோட, உலக்கு உன்னோட.
ஆ வச்சுக்கலாம். ஆ ஆ ஏ
ஆ, இப்போ அதாவது தண்ணி உன்னோட, சொம்பு என்னோடன்னு சொல்ல வந்தேன். சரி, பரவாயில்ல விடுங்க, அதனால தப்பு இல்லை.
சரி சரி.